மக்களை பார்க்க வந்திருக்கோம், மீடியா பார்க்க வரல, புரியுதா? மீடியா வரணும்னா அந்த வண்டிக்கு முன்னாடி போகணும். கண்டிப்பா தினேஷ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். பாக்கலாமா? உங்க ஓனர்ட்ட போன் பண்ணட்டுமா? ஒரு நிமிஷம்,
இல்லடா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், போன் கொண்டு வாங்க.
கட்சி நிர்வாகி சொன்னா கட்சி நிர்வாகி சொன்னா கேட்கணும்.
ஒரு நிமிஷம் சொல்றதை கேளுங்க.
எல்லாத்தையும் கெட்ட வார்த்தையில
சேனல் கேட்க மாட்டீங்களா? சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்?
இல்ல, என்ன இப்ப என்ன நான் சொல்லி கரெக்டா தானே வந்துட்டு இருக்குது.
சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்? ஒரு சேனல் ஓனர் யார்? இவ்வளவு பேசுறீங்களா?
நான் அதெல்லாம் விடுங்க, நீங்க அதை விடுங்க.
சேனல் ஓனர் யார்? சேனல் ஓனர் யார்? ஒரு நிமிஷம்.
நீங்க எதுக்கு நான் டென்ஷன் ஆகிறீங்க?
போன்
இப்ப டென்ஷனா இருக்கு என்ன இருக்குது?
போன கொடுங்க.
அண்ணாமலை ஆக மாட்டார், எதுக்கு டென்ஷன் ஆகிறாரு?
கேம்பைன் டிஸ்டர்ப் பண்றதே மீடியா வரணும்.
இல்ல இப்ப நீங்க அண்ணா அது பேசுங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைண்ணா.
சேனல் ஓனர் யார்? தினேஷ். என்ன
இப்ப இது எதுக்கு இப்ப தேவையில்லாம டென்ஷன் ஆகிறீங்க? இப்ப நாங்க கரெக்டா தான் வந்துட்டு இருக்கிறோம்.
எதுக்கு மீடியா உள்ள வந்து பிரச்சனை பண்றீங்க? எதுக்குள்ள பிரச்சனை பண்றீங்க?
பிரச்சனை
ஒரு கேம்பைன் டிஸ்டர்ப் பண்றீங்க.
கரெக்டா சொல்லி கரெக்டா சொல்லி தான் வந்துட்டு இருக்கிறோம்.
கேம்பைன் அது கண்டென்ட் கூட கேட்க மாட்டீங்களா? இந்த வண்டி கேம்பைன் வர்றதுக்கு இந்த வண்டிக்கு ரூல்ஸ் இல்லை. எதுக்கு வெளியே போகணும்? எலெக்ஷன் கமிஷன் 8000 ரூபாய் ஒரு வண்டிக்கு ஆட் பண்ணுவாங்க. எதுக்குள்ள வர்றீங்க? எதுக்குள்ள வர்றீங்க? பெரிய விஷயம் தான், பெரிய விஷயம் தான்.
நம்மளுக்கு
அண்ணா கொஞ்சம் தயவு செஞ்சு நான் இந்த பல்லடத்துல இருக்கேன். உங்க நியூஸ் சேனல் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க. தினேஷ் ஈஸ்வரனா ரொம்ப அட்டூழியம் பண்றாங்க. சொன்னா யாரு பேச்சையும் கேட்கறது இல்ல. கேம்பெயின்ல வர்றாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க, டிராபிக் ஜாம் உருவாக்குறாங்க. பேசுங்க, வெளியில பேசுங்க, பேசுங்க,
சார் கரெக்டா தான் புரோட்டோல போயிட்டு இருக்குது சார்.
பேசுங்க. அண்ணா, இன்னொரு வண்டியை கேம்பெயின்ல வந்தா வேற மாதிரி ஆயிடும். மரியாதை கொடுக்குறேன், ஒழுங்கா இருக்கு. மக்களை பாக்கணுங்க. மக்களை பார்க்கவே விடுறது இல்லை. நீங்க சும்மா மீடியா வந்துட்டு மக்கள்கிட்ட எப்படி குறை கேட்போம்?
கரெக்டா தான் கியூ பார்த்து கரெக்டா முன்னாடி வண்டி கியூ பார்த்து கரெக்டா போயிட்டு இருக்குது சார்.
எப்படி மக்கள்கிட்ட பேசுவோம்?
முன்னாடி எல்லாமே பிளான் பண்ணி தான்.
தெரியுங்க, பாத்துக்கங்க. அது
தம்பி தள்ளுங்க.
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குற தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மக்களை பார்க்கவே விட மாட்டாங்க. சும்மா உள்ள போட்டு இவங்களே ஒரு ஒரு பாயிண்ட்ல டிராபிக் ஜாம் 2 மணி நேரம் லேட்டா போயிட்டு இருக்கு. நீங்க அந்த ரிப்போர்ட்டை பத்தி எதுன்னு சொல்லுங்க.
நீங்க வந்து நாங்க சிரிச்சதோட பாத்துருக்கோம்.
3 டைம் வார்னிங் கொடுக்கணும். 3 டைம் வார்னிங் கொடுக்கணும். 3 டைம் வார்னிங்.
வாங்க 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 வாங்க.
யாரு எந்த ரிப்போர்ட்? எல்லா ரிப்போர்ட் இறக்குங்க. அதான் இங்க பாருங்க, தந்தி டிவி ரிப்போர்ட்டர் பெரிய பையன் சொன்னது. இறக்குங்க வண்டி. பாத்தீங்களா? அண்ணே, மீடியா வந்து மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க. பழக்கம்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறாங்க. நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டாலும் ஒருத்தன் ஓட்டு போடுறாங்க, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களை கார் எடுத்து?
இந்த ஆண்டனெல்லாம் உடச்சு விட்டாங்க.
இந்த ஆண்டனாவா?
பண்ணது தந்தி தந்தி.
அவனை தூக்கிட்டு வாங்க, அவனை தூக்கிட்டு வாங்க. மீடியாக்காரங்கள மரியாதை கொடுத்தா மட்டும் மரியாதை கொடுங்க.
தந்தி பேப்பர்.
அவனை போய் கூட்டிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போய் உட்கார வைங்க. மீடியா உட்கார வைங்க.
திலீப் அண்ணா, திலீப் அண்ணா, திலீப் அண்ணா கூப்பிட்டு வாங்க.
எல்லாம் ஒரு லிமிட் தான். கிராமத்துல வந்து அட்டுழியம் பயப்படுற ஆள்லாம் கிடையாது. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். சும்மா இந்த மீடியா உருட்டலன்னா பழைய அரசியல்வாதி அண்ணாமலை வச்சுக்காங்க.